12,000 ரூபா. பெரிய வீட்டுக்காரரு 12,000 ரூபா. 12,100 ரூபா சந்திர. 12,200 ரூபா பெரிய தம்பி பூசாரி. 12,200 ரூபா பெரிய தம்பி பூசாரி. 12,500 ரூபா சந்திர. 12,600 ரூபா பெரிய தம்பி பூசாரி. 12,600 ரூபா. 12,600. 12,600. 12,600 ரூபா. 12,600. 12,600 ரூபா. 12,700 ரூபா பெரிய வீட்டுக்காரர். 12,800.
12,800 பெரிய தம்பி தாத்தா.
பெரிய தம்பி பூசாரி 12,800 ரூபா. 13,000 ரூபா சந்திர.
13,000 ரூபா சந்திரமாமன்.
ஒரு 13,000 ரூபா சந்திர. 13,000. 13,000 ரூபா. 13,000 ரூபா ஒரு தரம். 13,000 ரூபா ஒரு தரம். 13,000 சந்திர. 13,000 ரூபா. 13,000 ரூபா ரெண்டு தரம்.
ஆ, பொறுமையாக விடுங்கப்பா. பெரிய பொருள் சொல்ல சொல்லுண்ணா.
13,000 ரூபா ரெண்டு தரம்.
அவ்வளோதானா?
13,000. 13,000.
ஏ கூர்ணைங்கெல்லாம் கேளு மதி.
13,000. கண்டுபிடி பாருங்க. 13,100 ரூபா பெரிய தம்பி பூசாரி.
ம்,
13,100 ரூபா பெரிய தம்பி பூசாரி.
வீடியோ ஒன்று யூடியூப்பில்.
கண்டுபிடி பாத்துங்க.
அக்கௌண்ட்டில் 200 வச்சுக்கிறேன்.
ஆ,
13,200 ரூபா சந்திர.
நான் அக்கௌண்ட் அனுப்பிவிடுறேன் கையில் தானே.
கையில் இல்லை,
எனக்கு அதை தான் 200 கொடுக்கணும், அதுதான் பார்த்தேன்.
கையில் இல்லை, நானாக கொண்டு
13,300 ரூபா பெரிய தம்பி பூசாரி.
சரி அனுப்பிச்சி விடு. உனது 200ஆ?
ஆ, எனக்கு 200.
சரி அனுப்பிச்சி விடு. நான் காசு இருக்குது.
13,300 ரூபா பெரிய தம்பி பூசாரி.
எனக்கு 160 ரூபா, 160 ரூபா அனுப்பி விட்றேன்.
ஆ ஆ அனுப்பிச்சி விடு.
நம்பர் சொன்னா
88
13,500 ரூபா விஜயன்.
38
13,500 ரூபா விஜயன்.
55 55 36.
13,500 ரூபா விஜயன். 13,600 ரூபா பெரிய தம்பி பூசாரி.
13,600 ரூபா பெரிய தம்பி பூசாரி. 13,600 ரூபா பெரிய தம்பி பூசாரி. 13,600 ரூபா.
வச்சுனா
13,600 ரூபா. 13,600 ரூபா. 13,600 ரூபா. 13,600 ரூபா. 13,700 ரூபா. 13,700 ரூபா சந்திர. 13,700 ரூபா சந்திர. 13,700 ரூபா சந்திர. 13,700 ரூபா சந்திர.
வேண்டுதல் வச்சு நம்ம நம்பர் தான் பழைய நம்பர் விட்டாரு.
13,700.
ஏய் சார் இங்கே
13,700. 13,700 ரூபா ஒரு தரம். 13,000 ரூபா விஜயன். 13,800 ரூபா விஜயன். 13,800 ரூபா விஜயன்.
என்ன மூக்குத்தணும் ஏகப்பட்ட வேலை இருக்கு.
13,900 ரூபா சந்திர. 13,900 ரூபா சந்திர. 13,900 ரூபா சந்திர. 13,900. ஆமா சந்திர. 13,900 ரூபா சந்துரு. 13,900 ஒரு தரம். 13,900 ரூபா ஒரு தரம். 13,900 ரூபா ரெண்டு தரம்.
ம்.
விஜயனா 13,900 ரூபா.
என்ன அதுங்காட்டி ரெண்டு தரம் மூணு தரம்.
13,900 ரூபா ரெண்டு தரம்.
ஏ நமச்சிவா, எதுக்கு பச்சை எடுத்த?
சந்திர.
பழமே எடுக்காத.
ஏய் எதுக்குடா அதை எடுத்த?
13,900 ரூபா ரெண்டு தரம் சந்திர.
அதை எதுக்கு எடுத்த?
என்ன விஜயனா?
முன்னாடி வர வேண்டியதானே, முன்னாடி வர வேண்டியதானே, எடுக்கணும் தெரியுது, முன்னாடி வர வேண்டியதானே.
நல்ல தரம் எடுத்துருக்கலாம்ல. நீ முன்னாடி வந்திருந்தா எடுத்து கொடுத்துருப்போம்ல. ஏன்டா சங்கி மங்கி
அதான் பெரிய தம்பினா
இவங்க மாமன் போதை போட்டு எங்க வீட்டுக்கு வந்துட்டான்.
முன்னாடி வந்திருக்கலாம்ல. எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தா நல்லா தான் எடுத்து கொடுத்துருப்போம்ல.
13,900.
ஏன்னா டேய்
இவன் அஜித்தா?
இன்னும் முன்னாடி வர மாட்டா.
இது சாலை வீட்டுக்காரனா?
13,900 சந்திர. 13,900 ரூபா. 14,000 ரூபா பெரிய தம்பி பூசாரி.
போடு போடு, ஏற்று ஆட்டு, அதெல்லாம் ஒருத்து தான் போடு.
14,000 ரூபா
2 வருஷத்தில் 50,000 எடுத்துக்கலாம்.
பெரிய தம்பி பூசாரி. 14,000 ரூபா
ஒரு வருஷம்
பெரிய தம்பி பூசாரி.
2 வருஷத்தில் 50,000 போவோம்.
14,000 ரூபா.
நல்லா
ஊசி போடுறதுக்கு எப்படி 6 மாதம் ஆகும்.
14,000 ரூபா ஒரு தரம்.
குறைஞ்சபட்சம் 6 மாதம் ஆகும் ஊசி போடுறதுக்கு.
14,000 ரூபாய் ஒரு தரம்.
அதுவும் இல்லாமல் இப்போ காய்ச்ச காலம், தீனி இல்லை.
14,100 ரூபா சந்திர.
தீனி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. தீனி இல்லை இப்போ காய்ச்ச காலம்.
14,100 ரூபா சந்திர.
ஏய் கம்மனுரு.
சீக்கிரட்டா வெளியே சொல்லாத, இரு ஒரு நாள் தோர்த்தி விட்டுலாம்.
ஆ
14,100 ரூபா சந்திர.
வீரமலை.
14,200 ரூபா.
20 ரூபா, 20,000.
14,100 ரூபா ஒரு தரம்.
வேலையை முடிஞ்சு போச்சு.
அது அவனே வச்சுக்கான் நடக்குது. 100 ரூபாய் அவனே வச்சுக்கான.
14,100 ரூபா ஒரு தரம்.
மதியம் 100 ரூபாய் வச்சுக்கிறான்.
14,100 ரூபா ரெண்டு தரம். 14,100 ரூபா ரெண்டு தரம்.
என்னடா விஷயம் என்ன காணோம்?
14,100 ரூபா ரெண்டு தரம்.
விஷயம் முன்னே விட்டுட்டாரு.
14,100 சந்துரு.
13,900ல விட்டாரு. அவர் விட்டுட்டாரு.
யார் பார்க்குறோம்?
இவர் வந்து 100
14,100.
ஒரு வீடியோ ஒன்று போடலாம்.
14,100 ரூபா.
ஏயா நீ வேற, அவ்வளோதான்.
14,100.
சொல்றேன் வாய் 50 ரூபாய்க்கு சொல்லுறா.
14,100 ரூபா.
ஏடா 50 ரூபாய்க்கு சொல்லுறான்.
50 ரூபாய்க்கு 2 வருஷம் பாடு பண்ணணும்.
ஆறு பட்டுக்கலாம்.
14,100. 14,100 ரூபா.
என்ன சொல்லு? தெய்வம் சக்திவேல்னு சொல்கிறேன்.
14,100 ரூபா.
தெய்வம் சக்திவேலு 20,000ன்னு சொல்கிறேன்.
நம்மளால ஒரு ரூபாய்க்கு
நான் வேற இடம்.
14,100 ஒரு தரம்.
இருபது ரூபா தீனியே போட்டாங்க. ஏ தீனி போட்டாங்க எடுத்துக்க.
14,100 ஒரு தரம். 14,100 ரெண்டு தரம்.
மூத்திரம் விடுதே இரு, சாணி பெய்தா மூத்திரம் விட்டா மதி கொஞ்சோண்டு தீர்த்தம் போட்டு விடலாமான்னு பார்த்தேன்.
ம், போடு போடு போடா, விடுமுடா போடா.
14,100 ரெண்டு தரம்.
மூத்திரம் இல்லையே.
14,100 ரெண்டு தரம்.
ஏ சாணி போட்டுருச்சுப்பா. 6 மாசத்துல சனிக்கு ஊசி போட்டுடலாம்.
ஏ
14,200 ரூபா விஜயன்.
விஷயன் விஷயண்ணன்
14,200 ரூபா விஜயன்.
தாத்தனா சண்டைக்கு வந்துடுவான்டா அவன். தாத்தனை கூப்பிட்டா சண்டைக்கு வந்துடுவான்.
14,200.
எடுத்து வாயில வச்சுட்டு நல்லா இருக்கும் அவனுக்கு.
14,200 ஒரு தரம். 14,200 ஒரு தரம். விஜயன். 14,200 ஒரு தரம்.
ஆர்சாமி விட்டார். 11,000த்துக்கு வாங்கியிருக்குது. 11க்கு வாங்கியிருக்குது.
14,200.
இன்னொரு கண்ணு விட்டுருந்துச்சுன்னா வித்துரும் நல்லா.
14,200.
வாங்கி வேணுதலைக்கு விட்டது.
14,200 ரூபா ஒரு தரம். 14,200 ரூபா ரெண்டு தரம். 14,200 ரூபா ரெண்டு தரம். எப்ப விட்டுறலாமா சந்திரனா?
ஆ மாமா, என்ன சொல்கிற?
விட்டுறலாமா?
தாத்தா.
14,200.
அது முந்தைய சொல்லி அவங்களால எடுத்து
14,200 ஒரு தரம்.
13,900.
14,200 ரெண்டு தரம். எப்ப விட்டுறேன் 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 விட்டுறேன். 14,200 மூணு தரம் விஜயன். எழுதிக்க பாரு.
கண்ணுக்குட்டி.
கண்ணுக்குட்டி 14,200 ரூபா. விஜயன் பேர்.